கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு tamilnadu ஊராட்சி செயலாளர்கள் சங்கம் சார்பாக ஊராட்சி செயலாளர்களை தமிழக அரசின் ஓய்வூதிய திட்டத்தில் இணைத்திட வேண்டும் என கோரிக்கைகளை முன்னிறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் tamilnadu ஊராட்சி செயலாளர்கள் சங்கம் சார்பாக முறையான காலமுறை ஊதியம் பெற்று வரும் ஊராட்சி செயலாளர்களை தமிழக அரசின் ஓய்வூதிய திட்டத்தில் இணைத்து ஊராட்சி ஒன்றியங்களில் பணியாற்றும் பதிவரை எழுத்தர்களுக்கு உண்டான அரசின் சலுகைகளை ஊராட்சி செயலாளருக்கு விரிவுபடுத்தி அரசாணை வெளியிட வேண்டும் என வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் மாவட்ட தலைவர் ராமலிங்கம் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஓய்வூதிய திட்டத்தில் இணைக்க வேண்டும் என உள்ளிட்ட பல்வேறு கோஷங்களை அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறு திட்டத்தில் இணைக்க வேண்டும் என கோஷங்களாக எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் tamilnadu ஊராட்சி செயலாளர்கள் சங்க மாவட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள theeran news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள்.